ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எங்கள் வீட்டில் புரட்டாசி சனிக்கிழமை perumalvazhipadu நாங்கள் எப்படி செஞ்சோம் என்றதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். 2 நாள் முன்னாடியே என்னோட பூஜை ரூமெல்லாம் சுத்தம் செய்து க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ பெருமாளை வந்து கீழே இறக்கி பெருமாளுக்கு பூக்கள் வைத்து அலங்காரம் செய்துவிட்டு அவங்களுக்கு ஒரு இலை போட்டு அந்த இலையில வந்து மாவிளக்கு, தேங்காய், பழம், எலுமிச்சம்பழம், காத கஸ்தாலி, அப்புறம் மஞ்சள் பிள்ளையார், பால், பிஸ்கட், அப்புறம் வந்து பொரிக்கட்டில் நாட்டு சக்கரை எல்லாமே வச்சு பூஜை செஞ்சாச்சு. மார்னிங் பெருமாளுக்காக சக்கரை பொங்கல் அங்கே ரெடி ஆகிட்டே இருக்குது. இன்னொரு பக்கம் நம்ம வீட்டு வராண்டால கருப்பண சுவாமி பூஜையும் பண்ணுவோம். நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் பெருமாளை பூஜை செய்யும்போது கருப்பண சுவாமியும் வச்சு பூஜை செய்வோம். வராண்டால வந்து கருப்பண சுவாமியை வச்சு அவங்களுக்கும் பூவால் அலங்காரம் செய்துவிட்டு அவங்களுக்கு முன்னாடி இலை போட்டு இதே மாதிரி ஒரு மாவிளக்கு, தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு, எலுமிச்சம்பழம், அப்புறம் வந்து கதக்கஸ்தாலி, அப்புறம் அவங்க கருப்பணசாமிக்கு பிடிச்சது வந்து சுருட்டு, அதனால சுருட்டையும் வச்சாச்சு. அதோட விபூதி கட்டி அதையும் வச்சு அதுக்கெல்லாம் நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அது மேலே கொஞ்சம் பூ வைக்கணும். இந்த மாதிரி வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து பெருமாளோட அனுகிரகமும் கருப்பண சுவாமி அனுகிரகமும் நமக்கு வந்து கிடைக்கும். ரெண்டு பேரோட அனுகிரகமும் நமக்கு சேர்ந்து கிடைக்கும். நாங்கள் வந்து சௌராஷ்டிரால இப்படி தான் செய்வோம். perumalvazhipadu செய்யும் பொழுது கருப்பண சுவாமியும் நாங்கள் வழிபாடு செய்வோம். எங்கள் இதில் அந்த மாதிரி பழக்கம் இருக்குது. பெருமாளுக்கு பூஜை இலையில நம்ம என்னென்ன வச்சிருக்கோமோ அதே மாதிரி கருப்பண சுவாமி இலைக்கும் வச்சிருக்கோம். ஆனால் ஒன்னே ஒன்று, கருப்பண சுவாமிக்கு சுருட்டும் அந்த விபூதி கட்டியும் சேர்த்து வச்சிருக்கோம். அவருக்கு அதுதானே பிடிக்கும், அதனால் அதை அவருக்கு வச்சிருக்கோம். பெருமாளுக்கு சக்கரை பொங்கல்னா கருப்பண சுவாமிக்கு வந்து பால் சாதம், அவருக்கு வந்து தனியாக பால் சாதம் வைப்போம். பெருமாளுக்கு வந்து சக்கரை பொங்கல் வைப்போங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி வழிபாடு செய்து பெருமாளை வழிபட்டோன்றது உங்களுக்கு புரியும். அதே மாதிரி பஞ்ச பாத்திரத்தில் பச்சை கற்பூரம் கண்டிப்பாக போட வேணுங்க. அப்புறம் வந்து பசங்கள்லாம் ரெடி ஆயிட்டாங்க கோவிந்தா கேட்கறதுக்காக. பசங்க மட்டும் இல்லைங்க, அப்பா, சித்தப்பா, தாத்தா எல்லாருமே ரெடியாக இருக்காங்க கோவிந்தா கேட்கறதுக்காக. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து சாமிக்கு வந்து தீபதூபம் காமிச்ச பிறகு ஒவ்வொருத்தவங்களுக்காக வந்து செம்பு எடுத்து கொடுப்பாங்க. கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நாங்கள் எங்கள் வீட்டில் எப்படி வழிபாடு செஞ்சோம்ன்றது உங்களுக்கு தெரியும். இந்த செம்பெல்லாம் பாருங்கள். மொத்தம் வந்து 7 பேர், பசங்க 4 பேர், பெரியவங்க 3 பேர், மொத்தம் 7 செம்பு அங்கே ரெடியாக இருக்குது.
செம்பில் ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வீட்டாளுங்க தாங்க ஃபஸ்ட்டு அரிசி போடணும். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு 3 தடவை சொல்லிட்டு 3 கைப்பிடி அரிசி போடணும். அதோட 5 ரூபாய் காயினோ இல்லை 10 ரூபாய் காயினோ எவ்வளோ உங்களால் முடியுமோ அந்த காயின் வந்து நீங்கள் செம்பில் போடலாம். அரிசியோடு சேர்த்து அந்த காயினும் போடலாம். இந்த பாருங்கள், ஒவ்வொருத்தவங்களா இந்த மாதிரி செம்பை எடுத்து பெரியவங்க கையில் கொடுப்பாங்க. பாட்டி தான் எல்லாருக்கும் கொடுத்துட்டே வருவாங்க. பசங்க எல்லாமே ஆர்வமாக இருக்காங்க கோவிந்தா கேட்குறதுக்காக. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்க தான் 3 கைப்பிடி அரிசி போடணும் ஒவ்வொரு செம்புலையும். செம்பில் அரிசி போடுறவங்களும் சரி, அதை வாங்குறவங்களும் சரி, கோவிந்தச்சம் கோவிந்தா கோவிந்தச்சம் கோவிந்தான்னு அந்த 3 தடவை சொல்லிகிட்டே அவங்களும் வாங்கணும். போடுறவங்க வந்து கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிகிட்டே வந்து போடணும். அது பசங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி சொல்லிகிட்டே போடுவது ரொம்ப நல்லது. முத வந்து மாமியார் போட்டாங்க, அடுத்து வந்து நான், அப்புறம் வந்து எங்கள் நாத்தனார் ரெடியாக இருக்காங்க. இவங்கெல்லாம் அதுக்கப்புறம் இங்கே செம்பில் அரிசி வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கீழ் வீடு, பக்கத்து வீடு, அப்படியே ஒரு 3-4 இடத்துக்கு போய் 3-4 வீட்டுக்கு போய் கோவிந்தச்சம் கோவிந்தா சொல்லி அரிசி அல்லது பணம். சில பேர் வந்து அரிசி தானமாக போடுவாங்க. சில பேர் வந்து அரிசிக்கு பதிலாக பணமும் தானமாக போடுவாங்க. அரிசியை போட்டு முடித்த பிறகு இவங்க 4-5 வீட்டுக்கு போய் அரிசியை போய் தானமாக வாங்கிட்டு வந்த பிறகு அவங்க வெளியே போய் அரிசி தானமாக வாங்குறது நாங்கள் வீடியோ எடுக்கலைங்க. அவங்க தானமாக வாங்கிட்டு வந்த பிறகு என் பிரதர் இன்லா ஒய்ஃப் வந்து இப்போ அரிசி வந்து போடுறாங்க. ஏன்னா வீட்டில் இருக்கிற எல்லா லேடிஸும் வந்து நம்ம பசங்களுக்கு, நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கும் அந்த கோவிந்தா செம்பில் அரிசி போடணும். முதல்ல அவங்க போகும்போது நாங்கள் 3 பேர் போட்டோம். போயிட்டு வந்த பிறகு என் பிரதர் இன்லா ஒய்ஃப் வந்து போடுவாங்க. இதில் இருக்கிற அரிசியை என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம வீட்டில் சாதமோ இல்லை பொங்கலோ சமைச்சு வந்து நம்மளும் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களும் அப்புறம் வெளியே இருக்கிறவங்களுக்கும் இந்த சாப்பாடு கொடுத்தா ரொம்ப நல்லது. அப்புறம் இந்த வாரம் கோவிந்தாவுக்கு வந்து நாங்கள் ரெடிமேட் சொல்லியிருந்தோங்க. சாதம், அப்புறம் வந்து பட்டர் பீன்ஸு, பருப்பு, அப்புறம் வந்து முட்டைக்கோஸ் கேரட் பொரியல், அப்புறம் வந்து காலிஃப்ளவர் ஃப்ரை, அப்பளம், பாயாசம், அந்த மாதிரி நாங்கள் ரெடிமேட் சொல்லியிருந்தோம். ரெடிமேட் வந்துருச்சு. ரெடிமேட்டோட பக்கத்தில் இருக்கிறவங்க வெளியாளுக எல்லாருமே வந்து சாப்பிட்டாங்கங்க. இந்த வாரம் நாங்கள் கோவிந்தா வழிபாடு நாங்கள் சிறப்பாக செஞ்சு வழிபாடு செஞ்சோம். உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த மாதிரி புரட்டாசி தளிகை போடுவீங்க, எப்படி உங்கள் வீட்டில் வழிபாடு செய்வீங்கன்றது எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.